Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
இந்த அளவுக்கு இந்த ambulance டிரைவர் அண்ணாவுக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும். வெண்டிலேட்டர் இருந்து லைட்டாக ரிமூவ் பண்ணாலே உங்கள் baby யை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க.
திருச்சி டூ கோவை ஆம்புலன்ஸில் சென்ற பச்சிளம் குழந்தை 2.5 மணி நேர திக் திக் பயணம். பிறந்து 7 நாட்களே ஆன குழந்தைக்கு நடந்த அறுவை சிகிச்சை.
அப்புறம் நின்று நிதானமாக மூவ் பண்ணி ஸ்பீடாகி இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
திருச்சியில் பிறந்து 7 நாட்களேயான பச்சிளம் குழந்தைக்கு இருதயத்தில் பிரச்சனை இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். ஆனால் இதற்கான சிகிச்சை அளிக்கும் வசதி திருச்சி அரசு மருத்துவமனையில் இல்லாத காரணத்தினால் அந்த பச்சிளம் குழந்தைக்கு கோவையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த 4ஆம் தேதி திருச்சியில் இருந்து 2.5 மணி நேரத்தில் ambulance மூலம் காவல்துறையின் பசுமை வழித்தட ஒத்துழைப்புடன் அக்குழந்தை கோவை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பச்சிளம் குழந்தையின் உயிரை காப்பாற்ற வழிநடுக்க பலர் ஒத்துழைப்பு வழங்கியதால் வெற்றிகரமாக குழந்தை இடமாற்றம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தீவிர மருத்துவ கண்காணிப்பில் இருந்த குழந்தைக்கு கடந்த 5ஆம் தேதி ஓபன் ஹார்ட் சர்ஜரியை மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளனர். தற்போது அந்த குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பதால் குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்ய உள்ளனர். இந்நிலையில் குழந்தைக்கு நடந்த சிகிச்சை குறித்து தனியார் மருத்துவமனையின் மருத்துவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். அப்போது பேசிய மருத்துவர்கள், பிறந்து 7 நாட்களேயான பச்சிளம் குழந்தைக்கு பிறக்கும் போது இருதய கோளாறு இருந்ததாகவும் திருச்சி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் இதனை கண்டறிந்த உடனே உரிய நேரத்தில் கோவைக்கு அக்குழந்தையை அனுப்பி வைத்ததால் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்ய முடிந்ததாகவும் கூறினர். 100இல் ஒரு குழந்தைக்கு இது போன்று இருதய கோளாறு பிரச்சனை பிறக்கும் போதே வருவதாகவும் வருடத்தில் 2,40,000 குழந்தைகள் இது போன்று பாதிக்கப்படுவதாகவும் மருத்துவர்கள் தகவல் தெரிவித்தனர். பெரும்பாலும் மரபணு குறைபாட்டால் இது போன்ற பிரச்சனை வர வாய்ப்புள்ளதாகவும் கூறினர். சரியான நேரத்தில் குழந்தைக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டதால் இனி வாழ்நாள் முழுவதும் குழந்தைக்கு இருதய செயல்பாடுகள் இயல்பாக இருக்கும் என்று மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த அறுவை சிகிச்சைக்கு இன்சூரன்ஸ் இல்லை என்றும் குழந்தையின் நிலை அறிந்து நல்ல உள்ளம் படைத்தவர்கள் சிகிச்சைக்கு பண உதவி வழங்கியதாக மருத்துவர்கள் கூறினர். இதையடுத்து வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட குழந்தையின் பெற்றோர் பேசுகையில், குழந்தைக்கு நல்ல முறையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது, கடவுளுக்கு அடுத்தபடியான ambulance டிரைவருக்கும் மருத்துவர்களுக்கும் நன்றிகள் என்று கண்ணீர் மல்க குழந்தையின் பெற்றோர் கூறினர். திருச்சியிலிருந்து கோவைக்கு மாற்றி வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட குழந்தையின் தாயார் செவிலியர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம்.
ஸோ முதல்ல எங்கள் baby க்கு நான் வந்து இவ்வளோ தூரத்தில் வந்து எங்கள் baby க்கு சர்ஜரி நல்லபடியாக பண்ணுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா எங்கள் baby திருச்சி ஜிஹெச்சில் அவ்வளோ சிக்காக இருந்ததுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் sri ramakrishna hospital இல் coimbatore இல் வந்து எங்கள் baby யை இந்த அளவுக்கு ரெக்கவர் பண்ணி சர்ஜரி பண்ணி இந்த அளவுக்கு இந்த ambulance டிரைவர் அண்ணாவுக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும். ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்து எங்கள் baby யை ஷிஃப்ட் பண்ணாங்க. ஸோ திருச்சி ஜிஹெச்சில் எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, வெண்டிலேட்டர் இருந்து லைட்டாக ரிமூவ் பண்ணாவே உங்கள் baby யை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு 2.5 ஹவர்ஸில் வெண்டிலேட்டரோட எங்கள் baby யை நாங்கள் இங்கே coimbatore வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தது அந்த கடவுள் தான். கடவுளுக்கு அப்புறம் அந்த டிரைவர் அண்ணா, டிரைவர் அண்ணாக்கு அப்புறம் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த போலீஸ் சாருங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ வந்துட்டு இங்கே வந்து இந்த சாருங்களாம் வந்து சொன்னாங்க, கண்டிப்பாக வந்துட்டு baby யை காப்பாற்றிடலாம், கவலைப்படாதீங்க, சர்ஜரி நல்லபடியாக முடியணும், அதுக்கப்புறம் தான் இன்னும் உங்களுக்கு நாங்கள் கன்ஃபார்மாக சொல்ல முடியும்னு சொன்னாங்க. டாக்டர் விஜய் சார் ரொம்ப நன்றிங்க சார். சர்ஜரி இவர் தான் வந்துட்டு முக்கியமாக பண்ணாங்க சார். தேவபிரசாத் சார் ரொம்ப நன்றிங்க சார். இப்போதைக்கு எங்கள் baby யை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்க டாக்டர் சித்தார்த் சார் ரொம்ப நன்றிங்க சார். ஸோ வந்துட்டு இப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இன்னொரு 1 டேஸில் நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் எங்கள் baby யோட. ஸோ baby இப்போ நல்லா இருக்குது, ஃபீடிங் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றிங்க, எங்கள் baby யை இந்த அளவுக்கு காப்பாற்றி என் கையில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க sir. Sri Ramakrishna hospital management சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார். ஸோ வேறு எதுவும் சொல்லுங்க, கேட்கணும்னு சொல்லுங்கள், சொல்கிறேன்.
அவங்களே ஒரு செவிலியர் தான். நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய பதில்.
அப்படியா? உங்களுக்கு செவிலியருங்கிற போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். doctors எதனா சொல்லாட்டி கூட சில விஷயம் பதட்டமா கூட சொல்ல மாட்டாங்க. அது என்ன இருக்கலாம். பட் அதெல்லாம் கடந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த ஒட்டுமொத்த ப்ரொசீஜர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பதட்டமா இருந்தது?
ஆக்சுவலி நான் ஒரு செவிலியராகவே இருந்தாலும் அந்த பிரச்சனையில் வந்து எனக்கு ஆக்சுவலி வந்து baby வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் கிடச்சிதுங்க. அப்படிங்கும்போது இப்போ என் baby க்கு இந்த பிரச்சனைங்கும் போது நான் செவிலியராக இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல வந்துட்டு பதஷ்டம், அழுக அதுதான் இருந்தது ஒழிச்சு மற்றபடி வேறு எதுவுமே என்னால் யோசிக்க முடியல. எங்கே நம்ம baby நம்மளை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டும்தான் என் மனசில் இருந்தது என்னை வச்சு. மற்றபடி ஏன்னா செவிலியங்கிறது வந்துட்டு நான் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சொல்ல வரல. அந்த இடத்துல வந்து மனவேதனையில தான் நான் அழுதுகிட்டு இருந்தேங்க.
நன்றி சொல்லும்போது எடுத்தோடனே ஃபஸ்ட்டு டிரைவர் சொன்னீங்க, பைலட் சொன்னீங்க, அப்புறம் தான் சொன்னீங்க. அந்த டிராவலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாங்க.
அது ஃபஸ்ட்டு அவர் வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்தது? அவர் மைண்டில் ஃபஸ்ட்டு பைலட் மைண்டில் வந்தார். ஆப்ரேட் பண்ணியாச்சு, ஆப்ரேட் பண்ண டாக்டர் அப்படின்னு சொல்லுவோம். பட் உங்களை ambulance பைலட் ஃபஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ரோசஸ் சொன்னீங்க. பட் பைலட்டோடைய பங்கு இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக பார்க்குறீங்க?
அவங்க அந்த அளவுக்கு சீக்கிரமா கூட்டிட்டு வந்தனால தாங்க சார் ஆப்ரேட் பண்ண முடிஞ்சுது.
ஸோ உள்ள ஆம்புலன்ஸ்லுமே டாக்டர் வந்திருந்தாங்க. டாக்டர் 3 நர்ஸு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டு வந்தாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே வந்தாங்க. ஸோ வந்துட்டு நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது.
அது போக வந்து எங்கே ஃபாஸ்ட்டாக ஓட்டுறோமோ, எங்கே ஸ்லோவாக ஓட்டுறோமோ அப்படி ஓட்டிகிட்டு வந்தாங்க. சில இடத்துல ஸ்லோவாக தான் ஓட்டி வந்தாங்க, baby சேபிளாக இருக்கும்னு சொல்லி. இப்போ பல இடத்துல தான் வேகமாக வந்தாங்க.
ஸோ அந்த மேடு பள்ளத்தில் வரும்போதெல்லாம் அவ்வளோ ஸ்லோவாக baby ஷிஃப்ட் பண்ணாங்க. ஏன்னா உள்ள வண்டியில் வந்து வெண்டிலேட்டரில் தான் baby இருந்ததுங்க. ஸோ மூவ்மெண்ட் ஆகையில் எந்த நேரத்தில் வேணாலும் அரெஸ்ட் ஆகலாம்னு சொல்லிட்டாங்க எனக்கு திருச்சி ஜிஹெச்லேயே. உங்கள் baby இந்த அளவுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதே ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இதில் வந்துட்டு மேடு பள்ளத்தில் போகையில் உங்கள் baby வந்து அரெஸ்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அவ்வளோ நின்று நிதானமாக மூவ் பண்ணி ஸ்பீடாகி இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ மெயினாக இந்த hospital வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சதுங்கன்னா, பல்லடத்தில் டாக்டர் நளினி மேடம்னு இருக்காங்க, பீடியாட்ரிக் அவங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த டாக்டரை எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. நீங்கள் sri ramakrishna hospital போங்க, கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா உன் baby யை காப்பாற்றிடலான்னு அவங்க ரெஃபர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே சர்ச் பண்ணி வந்தோம். ஆனால் திருச்சி ஜிஹெச்சில் மோஸ்ட்லி வந்து எனக்கு சென்னை போக சொல்லி தான் எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அமௌண்ட் கட்ட முடியாது, நீங்கள் சென்னை போனீங்கன்னா தான் ஃப்ரீயாக பார்க்க முடியும்னாங்க. அங்கே விசாரிச்சதுல வந்துட்டு அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் சர்ஜரி பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணி சர்ஜரி பண்ணுற நிலமையில என் baby இல்லைங்க, ரொம்ப சிக்காக இருந்ததுங்க. பரவாயில்ல, என்னன்னாலும் பரவாயில்ல, baby யை நாங்கள் coimbatore இருக்கே கூட்டிகிட்டு போகிறோம்னு ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டோங்க. ஸோ எங்கள் baby யை இப்போ கண்ணால் நாங்கள் பார்த்தோம் தான். இப்போ ஒரு 4 டேஸ் தான் எங்கள் மூஞ்சியில் கொஞ்சம் சிரிப்பு முகமே இருக்குதுங்க. இல்லாட்டினா அழுத மணியமாக தான் இருந்தோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும்.
பெற்றோர்கள் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. அவங்க செவிலியர் இருந்தது ஒரு அட்வான்டேஜ். அவங்க தந்தையும் சரி, நம்ம எது சொன்னாலும் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. ஸோ அவங்களோட பங்களிப்பும் ரொம்ப முக்கியம். எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு உயிர் பிழைக்கும். அவங்களோட பங்களிப்பும் ரொம்ப முக்கியம்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.